சிறப்பு வாக்காளர் தீவிர திருத்தம் தொடர்பாக நடைபெற்று வரக்கூடிய கட்சி கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் தமிழ் மாநில தலைவர் செல்வி பெருந்தகை பேசியிருக்கிறார் அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம் சிறப்பு தீவிர வாக்காளர் எஸ்ஐஆர் என்ன சொல்லுகிறது என்பதை பற்றி நாம் தொடர்ந்து படித்திருக்கிறோம் அறிந்திருக்கிறோம் முதலமைச்சரும் அவருடைய தொடக்க உரையில் ரொம்ப தெளிவாக இதனால் என்னென்ன தீமைகள் ஏற்படும் என்பதை பற்றி விளக்கமாக கூறியிருக்கிறார் எப்பொழுதும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அதை முதன்மை குரலாக ஓங்கி ஒழிக்கின்ற குரலாக மாண்பு முதலமைச்சருடைய குரல் இருக்கும் அந்த அடிப்படையில் இந்த சிறப்பு தீவிர வாக்காளர் சீராய்வில் என்னென்ன நடக்கப் போகிறது என்பதை பற்றி ஆய்வறிந்து கடந்த வாரம் தோழமை கட்சிகளோட ஒரு கூட்டமும் இப்பொழுது அனைத்து கட்சிகளையும் அழைத்து

எங்கள் தாத்தாக்கு எங்க இருக்குன்னு அப்படி என்றால் இவர்கள் என்னென்ன தவறுகள் செய்கிறார்கள் அவரே இருக்கிறார்கள் அப்போ ஒன்று மட்டும் தெளிவாக தெரியுது எப்படி மகாராஷ்டிராவில் திடீர் என்று தொண்ணூறு லட்சம் வாக்காளர்களை ஐந்து மாத இடைவெளியில் சேர்த்தாங்களோ மகாதேவபுராத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து சட்டமன்ற தொகுதியில் படுதோல்வி அடைந்தவர்களால் ஆறாவது சட்டமன்றத்தில் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார்கள் அதை ஆய்வு செய்யும்பொழுது பத்திரிகையாளர் சந்திப்பில் ராகுல் காந்தி அவர்கள் ரொம்ப தெளிவாக சொன்னார் இது எப்படியெல்லாம் அந்த வாக்கு திருட்டை நவீன முறையில் தேர்தல் ஆணையமும் பிஜேபியும் செய்கிறது என்று தந்தை பெயர் என்ன என்று பார்த்தால் ஏபிசிடின்னு தந்தை பெயர் போட்டிருக்காங்க அது ஆயிரக்கணக்கான வாக்குகள் இப்படி இருக்குது முகவரி என்னன்னு கேட்டால் நில்லுன்னு இருக்காங்க அப்போ இப்படிப்பட்ட அவலங்களை எல்லாம் நாடு முழுவதும் பரப்பி வருகின்ற தேர்தல் ஆணையமும் ஒன்றிய அரசும் தமிழ்நாட்டில் இதை செய்யக்கூடாது என்பதற்காக தான் மாண்பு முதலமைச்சர் இந்த நடவடிக்கை துரிதமாக எடுத்திருக்கிறார் மாண்புமிகு முதலமைச்சர் எடுக்கின்ற இந்த நடவடிக்கைக்கு காங்கிரஸ் பேரியக்கம் உறுதுணையாக இருக்கும் இரண்டாவதாக இப்பொழுது இவர்கள் நான்காம் தேதி நவம்பரிலிருந்து டிசம்பர் நான்காம் தேதி ஒரு மாதத்தில் முடிக்க வேண்டும் என்றால் பருவ மழைக்காலங்கள் தொடங்க இருக்கின்றன நம்முடைய மாநகராட்சி அதிகாரிகள் அரசு அதிகாரிகள் வருவாய்த்துறை அதிகாரிகள் எல்லாம் இந்த வெள்ள மீட்பு அவர்களுக்கு நிவாரணம் இந்த பணிகள் இருப்பார்கள் ஆகவே இது குறைந்தபட்ச நாகரிகமும் நியாயமும் இல்லாமல் இப்படி இவர்கள் செய்திருப்பது மிகப்பெரிய இது மோசடியான நடவடிக்கை இங்கேயும் நியாயமாக சுதந்திரமாக ஜனநாயக அடிப்படையில் வெற்றி பெற முடியாது என்பதால் குறுக்கு வழியில் எப்படியெல்லாம் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி வெற்றி பெறலாம் என்று பாஜக முயற்சி செய்து கொண்டிருக்கிறது அதற்கும் தமிழ்நாட்டினுடைய உரிமையெல்லாம் தாரை வார்த்தை கொடுத்தவர்கள் இப்பொழுது மீண்டும் வாக்கு அதிகாரத்தையும் வாக்குரிமையையும் அரசியலமைப்பு சட்டத்தின் பால் பெற்றுக் கொடுத்த உரிமைகளை அவர்கள் எடுப்பதற்கு உறுதுணையாக இருக்கிறார்கள் ஆகவே மாண்பு முதலமைச்சர் எடுக்கின்ற இந்த நடவடிக்கைக்கு காங்கிரஸ் பேரியக்கும் உறுதுணையாக இருக்கும் நன்றி